வணக்கம் நண்பர்களே, உங்கள் வாசுதேவ கண்ணன் பேசுகிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்று வந்து நம்ம மலர் தீர்வுகள் எடுத்து நம்மளுடைய கடன் பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்துட்டு ஒரு நல்ல நிலைமைக்கு வர்றதுக்கான மலர் தீர்வுகளை நான் ஒன் பை ஒன் சொல்லிகிட்டே வரேன். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய மலர் தீர்வுகள் வந்து ஹனி சைக்கிள். ஹனி சைக்கிள் சாப்பிட்டிங்கன்னா எல்லாருக்குமே பணம் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பணம் வராது. யாருக்கு வரும்னு கேட்டிங்கன்னா எப்போ பார்த்தாலுமே கடந்த கால வாழ்க்கையை பற்றியே பேச, நாங்கள்லாம் அந்த காலத்தில், நாங்கள்லாம் அப்பயே, நாங்கள்லாம் அந்த காலத்துலேயே இந்த வேலையை எப்போ பார்த்தாலும் நாங்கள் அந்த காலத்தில் அப்படி இருந்தோன்னு சொல்லி கடந்த காலத்தை பற்றியே பேசிக்கொண்டு இருப்பவர்கள் ஹனி சைக்கிள் சாப்பிட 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 அந்த கடந்த காலன்ற வார்த்தையை விட்டுட்டு இன்றைக்கு என்ன வேலை செஞ்சால் நம்ம மேலே வர முடியுன்ற ஒரு சூழ்நிலை உருவாகி அவருடைய கடன் பிரச்சனைகள் தீர்ந்து பண தேவைகள் எல்லாமே தீர்ந்து நல்ல ஒரு நிலைமைக்கு வரக்கூடிய வாய்ப்பை இந்த அனிசைக்கிள் வந்து உருவாக்கி கொடுக்கும். இந்த அனிசைக்கிள்ன்ற மலர் தீர்வுகள் எல்லா ஹோமியோபதி ஷாப்லேயும் கிடைக்கும். சைடு எஃபெக்ட்ஸ் இல்லாத ஒரு ரெமெடி. காலை இரவு காலை இரவு காலை இரவுன்ற முறையில் நீங்கள் எடுத்துக்கிட்டே வாங்க, சரிங்களா? கடந்த காலத்தை பற்றி எப்போதும் பேசிக்கொண்டு இருப்பவர்களுக்கு இந்த அனிசைக்கிள்ன்ற மலர் தீர்வுகள் பயன்படும். தொடர்ச்சியாக சாப்பிட சாப்பிட பண தேவைகள் பூர்த்தியாகி நல்ல நிலைமைக்கு வருவாங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ கண்ணன்.